Mera hamara ke saath vakya. Mera, tumhara, hamara, iska, uska, kiska, aapka, hamara, se, bhi, paas. மேற்கண்ட வார்த்தைகளை எப்படி உபயோகிப்பது என்று பார்ப்போம்.
Mera என்னுடைய, துமாரா உன்னுடைய, ஆப்கா உங்களுடைய, உஸ்கா அதனுடைய அவருடைய, கிஸ்கா எதனுடைய யாருடைய, சே இருந்து. ஹமாரா நம்முடைய, இஸ்மே இதில், இஸ்கா இதன் இவருடைய.
பாஸ் அருகில், भी கூட, ही மட்டும். Mera naam Gopal hai. மேரானா என்னுடைய, நாம்னா பெயர். Tumhara naam kya hai? துமாரானா உன்னுடைய, நாம்னா பெயர், கியானா என்ன, உன்னுடைய பெயர் என்ன. Bharat hamara desh hai. பாரதம் நமது நாடு. ஹமாரா தேஷ்னா நமது நாடுன்னு அர்த்தம். Yeh mera bail hai. இது என்னுடைய காளை. மேரா பைல்னா என்னுடைய காளைன்னு அர்த்தம். Yeh hamara bail hai. இது நம்முடைய காளை. ஹமாரா பைல்னா நம்முடைய காளைன்னு அர்த்தம். Iska rang gora hai. இதனுடைய நிறம் பொன்னிறம். ரங்குனா நிறம்.
Vah kiska bail hai? இது யாருடைய காளை? கிஸ்கானா எவருடைய, பைல்னா காளை. Vah uska bail hai. அது அவனுடைய காளை. உஸ்கானா அவனுடைய, பைல்னா காளை. Ye makaan kiska hai? இந்த கட்டிடம் யாருடையது? மக்கான்னா கட்டிடம், கிஸ்கானா யாருடையது. Isme kya hai? இதில் என்ன இருக்கிறது? இஸ்மேனா இதில், கியானா என்ன, ஹைனா இருக்கிறது. Isme sarkar ka karyalaya hai. இதில் அரசாங்கத்தின் அலுவலகம் இருக்கிறது. சர்க்கார்னா அரசாங்கம், காரியாலயனா அலுவலகம். Mera pitaji bhi is karyalaya mein kaam karte hain. எனது அப்பா கூட இந்த அலுவலகத்தில் வேலை செய்கிறார். பீனா கூட. Gaadi bazaar se chawal laata hai. வண்டி சந்தையிலிருந்து அரிசி ஏற்றி வருகிறது. பாஜார்னா சந்தை, சாவல்னா அரிசி, லாத்தான்னா ஏற்றி வர்றது. Vah gehun bhi laata hai. அது கோதுமை கூட ஏற்றி வருகிறது. கேஹூனா கோதுமை, பீனா கூட. Gopal ghar se school aata hai. Gopal வீட்டிலிருந்து பள்ளிக்கு செல்கிறான். கர்னா வீடு, ஸ்கூல்னா பள்ளி, ஆத்தானா வர்றது. Ravi bhi wahi school aata hai. Ravi கூட அதே பள்ளிக்கு வருகிறான், செல்கிறான். Maidan school ke paas hai. மைதானம் பள்ளிக்கு அருகில் உள்ளது. ஸ்கூல் கே பாஸ்னா மைதானத்தில் அருகில். Sita ke paas kitab hai. சீதாவிடம் புத்தகம் உள்ளது. கே பாஸ்னா சீதாவிடம், கிதாப்னா புக்கு.
தும் கலம் சே லிக்கோ, நீ பேனாவில் எழுது. சேனா அதனால், பேனாவால். ஆஜ் சே தும் கலம் சே he லிக்கோ, இன்றிலிருந்து பேனாவில் மட்டும் எழுது. சே ஹீனா அதனால் மட்டும்.
Thanks for watching. Please like, share and subscribe.